Hi guys, welcome back to my channel. Guys, இன்றைக்கி நம்ம மகாநதி சீரியலில் என்ன நடக்குதுன்னா, நம்ம காவேரியும் விஜயும் வந்து பழைய மாதிரியே வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. பாட்டி வீட்டுக்கு பாட்டி வீட்டுக்கு வந்தோடனே ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்காங்க. அவங்களாம் வாழ்ந்த நினைவுகளை வந்து நினச்சி பார்க்குறாங்க. எப்படி எப்படிலாம் வாழ்ந்தாங்க, என்ன பண்ணாங்க, என்னென்ன நினைவுகள் அவங்களுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்துட்டு மாறி மாறி பரிமாறி கொள்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம் கைஸ். காவேரி ரூம்குள்ளே என்ட்ரு ஆனோடனே ரொம்ப வந்து எமோஷ்னல் ஆகிட்டாங்க. என்னடா இவரே வந்துட்டு நம்ம ஃபோட்டோ வந்துட்டு எங்கே திரும்பினாலும் நம்ம ஃபோட்டோவே இருக்குது, இவ்வளோ வந்து நம்மளை வந்து லவ் பண்ணியிருக்காரு, இந்த மனுஷனை போய் நாம் வந்து அங்கே இந்த மனுஷனை நம்ம புரிஞ்சிக்காமல் போய் நம்ம அம்மா வீட்டில் இருந்திருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. பின்னாடி இருந்து விஜய் வந்து விஜய் வந்து காவேரியை கட்டி பிடிச்சி இந்த மாதிரி சொல்கிறாங்க, ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, என்னை என்னை வந்து இவ்வளோ லவ் பண்ணுறீங்களே ஏன் அப்படின்னு கேட்குறேன். ஆமாம் காவேரி, நீ தான் வந்துட்டு என்னோடய உலகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்கிறாரு. காவேரி வந்து சொல்கிறாங்க, இந்த ரூமில் தாங்க வந்துட்டு எனக்கு ரொம்ப பழைய நிறைய நினைவுகள் இருக்குது. சண்டை போட்டது, லவ் பண்ணினது, நான் உங்களை திட்டினது, நீங்கள் என்னை திட்டினது, ரெண்டுமே புரிஞ்சிக்காமல் நடந்தது, அப்புறமா ஒரு அப்புறமா புரிஞ்சிக்கிட்டது எல்லாமே இந்த வீட்டில் தான் எனக்கு, இந்த ரூமில் தான் வந்துட்டு எனக்கு எல்லா நினைவுகளும் இருக்குது. பாப்பா வந்து இந்த ரூ பாப்பா பிறந்துட்டு இந்த ரூம்குள்ளே வந்தாலே போதும், இந்த ரூமே வந்துட்டு நம்ம பாப்பாவுக்கு நம்மளாம் எப்படி இருந்தோம் அப்படின்றது தெரிவிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து சொல்கிறாங்க விஜய்கிட்ட. விஜய் வந்து காவேரிகிட்ட என்ன சொல்கிறாருன்னா, ஆமாம் காவேரி, எனக்கு வந்து உனக்கெல்லாம் இந்த நினைவுகள்லாம் இருக்குது, எனக்கெல்லாம் வந்து ரொம்ப வந்து நான்லாம் வந்து தனிமையில் இருந்த ஒரு நினைவுகளும் இருக்குது, உன்னை வந்து நான் வந்து புரிஞ்சிக்காமல் நிறைய விஷயத்தில் வந்துட்டு நான் ஹர்ட் பண்ணியிருக்கேன், அதையும் நான் யோசித்து பார்ப்பேன், எல்லாமே வந்துட்டு நான் இந்த ரூமில் தான் வந்து நினச்சி பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரிக்கிட்ட ரொம்ப வந்து உருகி பேசிகிட்டு இருக்காரு. கண்டிப்பாக விஜய், சாரி விஜய், நான் வந்துட்டு உங்களை ரொம்ப வந்து காயப்படுத்திட்டேன், உங்களை விட்டுட்டு போனது ரொம்ப பெரிய தப்பாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் வந்து என்ன சொல்கிறாரு, ஏய் என்ன நீ மூணாவது ஆள் மாதிரி பேசிகிட்டு இருக்க, அப்படிலாம் இல்லை காவேரி, இப்போ தான் நம்ம ஒன்று சேர்ந்துட்டோம்ல, அதெல்லாம் நீ பற்றி யோசிக்க வேணாம், இப்போ இப்போ பின்னாடி நடந்ததை பற்றி யோசிக்க தேவையில்ல, இப்போ முன்னாடி என்ன நடக்குதோ அதை பற்றி மட்டும் யோசிப்போம், நம்ம வாழ்க்கையை பற்றி யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்கிறாரு. நமக்குன்னு ஒரு பாப்பா வரப்போகுது, நம்ம அதை பற்றி அதோட ஃப்யூச்சரை பற்றி யோசிக்கலாம், இனிமேல் எப்படி ஃப்யூச்சரில் வந்து நம்ம வாழ்க்கையை வந்து வாழலாம் யோசிக்கலாம் காவேரி, இதுக்கப்புறம் வந்துட்டு நீ எப்போவுமே என்னை விட்டுட்டு போக மாட்டே அப்படின்னு சொல் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரிகிட்ட விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்ன விஜய் நீங்கள் இப்படி கேட்குறீங்க, எப்படிங்க நான் வந்துட்டு உங்களை விட்டுட்டு போவேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, விட்டுட்டு போகிறதுக்காக நான் வந்தேன், விட்டுட்டு போகிறதுக்காக நான் உங்களை லவ் பண்ணேன், விட்டுட்டு போகிறதுக்காக நான் உங்களை கல்யாணம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாக பேசுகிறாங்க. இல்லை நான் நீ எமோஷ்னலாக ஆகாத அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவங்க கட்டி பிடிச்சி அவங்களோட ரொ ரொமான்ஸ் வந்து ரொம்ப ரொமான்ஸ்லாம் கிடையாது கைஸ், சும்மா ஒரு நார்மலாக ஒரு ஆடியன்ஸ் நார்மல் ஆடியன்ஸ் பார்க்குற மாதிரி தான் பண்ணாங்க, ரொம்ப ஜென்யூனாக தான் இருந்துச்சு. மகாநதி சீரியலில் இவங்க ரெண்டு பேரோட ஆக்ட்டும் சரி உங்களோட கேரக்டரும் சரி ரொம்ப வந்து ஈர்க்கக்கூடிய வகையில் இருக்குது. யாருக்கெல்லாம் வந்துட்டு அது உண்மைன்னு தெரியுதோ அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். நம்ம சேனல் வந்து பிடிச்சிருந்தா கண்டிப்பாக அந்த பெல் ஐக்கான் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வந்து மகாநதி சீரியல் வந்து முக்கியமாக எடுத்து நம்ம அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். Thanks for வாட்சிங் கைஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.